Day two நடக்கிற first second round match Vadamalappur versus Sathyamangalam. Sathyamangalam batting, Vadamalappur fielding. Mani பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் சார் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையை தெளிவான இடத்துல இழுத்து போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு கார்த்தி. தேர்ட் ஒன் இந்த முறை சுத்தி திரும்பினாரு. அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. கன்சுவிட்டா முதல் மூணு பால்ல டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடச்சு போட்டாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை மிரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
அடிக்கிற காத்துக்கு கண்டிப்பா
பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் போயிருக்காரு. ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால்ல ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் இந்த பால்ல. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல தான் போட்டிருக்கு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. அஞ்சு பால்ல நாலு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பரான ஸ்டார்ட் பவர் பிளேல கார்த்தி. ரெண்டாவது பவர் பிளே உட்பட பபிதான். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டிருக்காரு. காலில் தான் போட்டிருக்கு, நோ சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த பவுலரும். செகண்ட் ஒன் இந்த முறையும் காலில் தான் போட்டிருக்கு. இதை ரெண்டா மாத்துறாங்களான்னு பார்த்தா உள்ள வந்துட்டார்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதுன்னு நினைக்கிறேன். யாஸ், போன ஓவரில் ஸ்ட்ரகிள் ஆனாரு. இந்த ஓவரில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அசார். அவர் இந்த ஓவரில் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க தெளிவாக. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனா அடுத்த பாலே விக்கெட் எடுத்து பழிக்கு பழி மூமெண்டாக மாற்றிருக்காரு இங்கே பப்பிதான். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கவி. அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆஞ்சு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு puppy. Next one again low கெப்டா போட்டிருக்காரு. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சிக்ஸ் மட்டும் போகலன்னா வெரி சிக்கனமாக இருந்திருக்கும். அப்படி இருந்த ஏழு ரன்னுக்கு நல்லா போட்டிருக்காரு பப்பி. ரெண்டு ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. முதல் ரெண்டு பவர் பிளே ஓவரை பொறுத்த வரைக்கும் சிக்கனமாக போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வடமலாப்பூர். மூணாவது ஒரு போட நந்து. அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பிரேக் த்ரூ நந்து அவர் எடுக்கிற first break through. Next one இந்த முறையும் நிற்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அம்பேர் கையை தூக்கியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டு. ஒரு மாதிரி சைஸாக மேட்சை மூவ் பண்ணுறாங்க. ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்க இங்கே வடமலாப்பூர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா. இந்த முறை டிஃபென்ஸ் மேட்சுக்கு தான் போயிருக்காரு. ஒரு ரன் ஓட்டுருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. திருமண பக்கமே போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ண டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. ரெண்டு ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரும் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஒரே ரனுக்கு போட்டிருக்காரு இந்த ஓவரை நந்து. மூணு ஓவருக்கு பத்து அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். நாலாவது ஓவர் பட ரெண்டாவது ஓவர் பட்ட பப்பி அவருக்கான ரெண்டாவது ஓவர். இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு மிட் விக்கெட்ல. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், எக்ஸலண்டான த்ரோ. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஜேபி நேர்த்தியான ஒரு தடுப்பு பணி.
கவியோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிட்டாங்க.
ஜேபி
ஸோ நிற்க வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் பப்பி.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சாளர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜா. முறையாக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ஆளே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கு ஓட்டமா?
ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
நான்கு நான்கு.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு ராஜா.
தான் சந்தித்த முதல் பந்தை
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்கூப் ஆட பார்த்தாரு, ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டார். அங்கே ஃபீல்டர் ஒரு ரன் ஓட்டாங்க பையில். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்க நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நோ பால், நோ பால்.
ஆனால் அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு? என்ன?
பால் பால் ரன்னப்பில் இருக்கும்போது பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நோ பால் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டுக்கு பிடிச்சும் கன்சிடர் ஆகலை, ஆனால் ஃப்ரீ ஹிட் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்திருக்கு, டாட் பால்.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து, சிறப்பான முறையிலே ஸ்கூப் என்ற முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களாக மாறுமா?
ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டானு பார்த்தா உள்ளே வந்துட்டார், பிடிச்சி அடிக்கலை, லைஃப் கொடுத்துருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள். ஓவர். இதுவாரம்
ரெண்டு ரன் ஓட்டாங்க. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். அஞ்சாவது ஓவர் பட கார்த்திக். ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான முறையிலே வீச
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா பின்னாடியே போனார் பப்பி.
சிறப்பான முறையிலே அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சங்கர். ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே நேருக்கு நேர் போயிருக்கு.
சிறப்பான முறையிலே ஸ்ட்ரெயிட் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா நல்ல ஃபீலிங்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்கூப் ஆட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு dot ball, another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து டாட் பால். ரன்கள்
ஃபிஃப்த் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டாக போயிருக்கு, பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே ஆன் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து குட் ஷாட்னு.
எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி.
நான்கா ஆறா?
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சுற்றி திரும்பினாரு, ஸ்டம்புக்கு மேலே தான் பட்டுச்சு.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து டாட் பால்.
அனதர் ஒன் டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இதுவாரம் ஐந்து ஓவர்கள் இதுவாரம் ஐந்து ஓவர்கள் முடிவடைந்தது.
அஞ்சு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் சத்தியமான.
ஸோ லாஸ்ட் ஓவர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஓவர் பட ஜேபி ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஒன் இவரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்ல லெக் லைனு, நல்ல
செகண்ட் ஒன் முறை சுற்றிக்கிட்டு திரும்பியிருக்காரு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு பேட்டை அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் மீண்டும் ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ரீபால் இந்த மாதிரி கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே நந்து விரட்டி வந்துருக்காரு.
சிறப்பான முறையிலே லெக் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களாக மாறுமா? நேர்த்தியான ஒரு த்ரோ.
இந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா not out கொடுத்துருக்காங்க.
அம்பையர்ஸ் call not out. இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகின் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே லெக் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்கள்.
எஸ், ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி போயிடுச்சு.
கொட்டாய்க்கு அடிச்சாரு.
ரொம்ப ஒட்டச்சு ஷார்ட் பிச்சாக போட்டார், அதை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு ஓட்டங்கள்.
ராஜா பேட்டில் இருந்து வர்ற மூணாவது பவுண்ட்ரி.
அவர் சொல்ற மாதிரி அதான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸா
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆயிருக்கு. விக்கெட்டான்னு பார்த்தா
என்னாச்சு?
பேட்டுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க.
லெக் பைசா விக்கெட்டா? விக்கெட் விக்கெட்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க சத்தியமங்கலம். முப்பத்தி நாலு டார்கெட் ஃப்ரம் வடமாலாப்பூர். ஸோ சத்தியமங்கலத்துலையும் ஸ்ட்ராங்கான பவுலிங் லைனப் வச்சிருக்காங்க. எப்படி மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக முதல் ரெண்டு பவர் பிளே ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. ஸோ நான் ஸ்ட்ரைக்கில் நந்து, நான் ஸ்ட்ரைக்கில் பப்பி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sathyamangalam express Kavi. First over first one ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் இல்லை, விரட்டி போய் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
சிறப்பான முறையிலே மிட் விக்கெட் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து.
பால் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு. பேட்டிங்லையும் அவங்களோட சாதகமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பால்லையே வடமாலாப்பூர். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால விலாச பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Third one இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் குவாலிட்டி ஆனார். இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்கள்.
மூணு பால்ல ரெண்டு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு நந்து.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒட்டம்புல போட்டுருச்சு. காலில் போடலன்னா விக்கெட்டாக மாதிரி இருக்கும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
பேக் டு பேக்காக ரெண்டு டாட் பால். லாஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே கவர்ஸில் நல்ல ஃபீல்டிங். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. ரெண்டு பவுண்டரி ஒரு சிங்கிள்னு. ரெண்டாவது ஓவர் போட கென்னடி கேட்சான்னு பார்த்தா எஸ் பவுலரே வந்துட்டாரு. அன்எக்ஸ்பெக்டடாக விக்கெட் எடுத்திருக்கு. ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல தெளிவாக போட்டு விக்கெட் அவன் மாற்றிருக்காரு அங்கே கென்னடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி இந்த முறையை அடிச்சிருக்காரு. புல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா பின்னாடி விரட்டி போயிட்டாரு. இந்த பால் ரன். கடன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பப்பி இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலாக குறுக்க கொடுத்துருக்காரு. மிட் விக்கெட்டில் கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும்.
சிறப்பான முறையில் லெக் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
நான்கு ஓட்டங்கள்.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலா அகைன் அடிச்சிருக்காரு. புல் ஷாட் அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா ஆறுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. ஆறு ஓட்டங்கள்.
ஏன் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பப்பி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலா லேட் கட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கவி கையில் போயிருக்கு. விக்கெட்டான்னு பார்த்தா பிடிச்சி அடிக்கல.
ஒரு ஆறு ஒரு நாலுக்கு அப்புறம் ஒரு
நல்ல பேக்கப். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு பதிமூணு. மூணாவது ஓவர் போட அசார் பல கிளாசிக்காக பார்த்து டச் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் சங்கர். இந்த பால் ரன். செகண்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு தான் போயிருக்காரு. இதையும் ஒன்றா மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
சிங்கிள் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா
சிறப்பான முறையிலே மிட் விக்கெட்டில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர first dot ball. Next one again dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லோ கெப்டா போட்டிருக்காரு இந்த முறை Azhar. Dot ball. Fourth one next one again dot ball. Sorry fourth ஒன்று சொல்லியிருந்தேன். லாஸ்ட் பாலையும் டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு. கன்சிடர்டாக மூணு டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு அசார். ரிமைனிங் இருக்க பாலுக்கு ஒன்பது. நாலாவது ஒரு பட கெனடி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. அகைன் நல்ல keeping from Kavi. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கெனடி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே சங்கர் இருக்காரு. இதுவும் ஒரு ரன்னாக இருக்கும். அங்கே ரெண்டு ரன் கால் பண்ணி ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் நல்ல ரன்னிங், ரெண்டு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்டான டெலிவரி கெனடி.
சிறந்த முறையில் பந்து வீச்சு திறனை கென்னடி.
நாலு பால்ல ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு. ரிமைனிங் இருக்க ரெண்டு பால் நல்லா போட்டார் அப்படின்னா அடுத்தடுத்த ஓவர்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக போகுமான்னு பார்க்கலாம். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் ரன் ஓடிடுவாங்க. ஃபீல்டர் மிஸ் பண்ணலனா ஒரு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. ஃபுல் டாஸ் பால சிக்கி ஷாட். அங்கே ஃபீல்டர் பக்கத்தில் போணுச்சு, பவுண்டரி போயிடுச்சு.
இரண்டா மூன்றா நான்கா நான்கு.
இது ரெண்டு அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். ரிமைனிங் இருக்க பாலுக்கு one more to tie, two more to win. அஞ்சாவது ஓவர் போட ஆசார். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை லேட் கட்டுக்கு போனார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா? ஒன் பவுன் சொல்லியிருக்காங்க.
ஒன் வார்னிங்.
செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் இந்த பால் சிங்கிளோட இந்த மேட்சை டை பண்ணுறாங்க.
திசையில் மடக்கி அடித்த பந்து ஒன்றா இரண்டா மூன்றா
நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் அந்த பவுண்டரியாக அவங்க வின்னிங் ஷாட்டை கொண்டு வந்திருக்காரு பிக்கி.
நான்கு. Win by.
இதோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு போல் டிசைனர் மேட்சுக்கு முன்னேறி போகிறாங்க வடமாலாப்பூர்.